அஷ்ட பைரவரின் கதை. பண்டைய காலங்களில் அஷ்டவசுக்கள் என சக்தி வாய்ந்த அரக்கர்களின் குழுவா பிரபஞ்சம் அச்சுறுத்தப்பட்டது. இந்த பேய்கள் இயற்கையின் சூழலில் இருந்து பூமி, ஜ பூமி, நீர், நெருப்பு, ஈதர், மனம், புத்தி மற்றும் ஈகோ பிறந்தன மற்றும் கிட்டத்தட்ட வெல்ல முடியாதவை. எட்டு பைரவர்கள். அசிடங்க பைரவா வாசு பிருத்வி, பூமி ஆகியோரை தோற்கடித்தார் ஆகியோரை தோற்கடித்தார். ருரு பைரவா வாசு ஜலத்தை தோற்கடித்தார். ஹா சண்ட பைரவா வாசு அக்கிருப்பு ஆகியோரை தோற்கடித்தார். ஹா க்ரோ த பைரவா வாசு வாயுவை தோற்கடித்தார். தத் புருஷ பைரவா வாசு ஆகாஷா ஆகியோரை தோடிச்சார். அகோர பைரவா வாசு மானஸ் ஹ ஆகியோரை தோற்கடித்தார். ஹ வாமதேவ பைரவா வாசு புத்தி ஆகியவற்றை தோற்கடித்தார். சர்வ பைரவா வசு அகங்காரவை தோற்கடித்தார். அஷ்ட பைரவா ஆன்மீக வளர்ச்சியை அடைய மனித உண்வின் எட்டு அம்சங்களை குறிக்கிறது. ஒவ்வொரு பைரவ.